Praise the Lord. ஒருத்தங்க கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவங்க புது சிருஷ்டி ஆகுறாங்க. அவங்களுக்குள்ள இருக்க பழைய விஷயங்கள் எல்லாம் போயிட்டு அவங்க புதுசாக மாறுறாங்க. எப்படிங்க? இயேசு இப்போ உங்களுக்குள்ள வராரு. உங்களுடைய பழைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, உங்களுடைய பழைய வாழ்க்கை, அந்த வாழற தகுதி எல்லாமே உங்களுக்கு போயிட்டு புதுசாக நீங்கள் மாறிடுவீங்க. இயேசுவை போல், அவரை போல் பார்ப்பீங்க, அவரை போல் பேசுவீங்க, அவரை போல் நீங்கள் நடந்துப்பீங்க. பழசாக முன்ன மாதிரி இருக்கவே மாட்டீங்க. கோவமாக, எரிச்சலாக, சண்டை சச்சரவா, தற்பெருமை, புகழ்ச்சி, நான், நீ, வெட்டி வைராக்கியம், கௌரவம், வீண் பெருமை, இந்த மாதிரி பழைய விஷயத்துக்குள்ளே இல்லாமல் புதுசாக இருப்பீங்க. பழசு எல்லாமே போயிடும், எல்லாமே உங்களுக்குள்ள நியூவாக மாறிடும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கேட்குறோம், நிறைய இடத்துல அதை படிக்கிறோம், நிறைய இடங்களுக்கு போய் காதால கேட்குறோம். அந்த வார்த்தைகள் எல்லாமே உள்ளே போய் 100% செயலாக வெளியில் வந்திருக்குங்களா? இயேசுவை பிரதிபலிச்சிருக்கீங்களா? அதுதாங்க முக்கியமானது. வீட்டில், குடும்பத்தில், கணவன் மனைவி, பிள்ளைகள், உறவுகள், தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பழகிறவங்க, வேலை பார்க்குற இடம், எல்லா இடத்துலையுமே பழைய இயல்பில் இல்லாமல் கொஞ்சம் இறங்கி போகலாமே, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே, மனைவி கிட்ட கொஞ்சம் இறங்கி போகலாமே, கணவன்கிட்ட கொஞ்சம் நம்ம மரியாதையை நடந்துக்கலாமே, பிள்ளைங்க கிட்ட தானே, நம்ம பிள்ளைகள் தானே, நம்ம குடும்ப உறவினர்கள் தானே, நம்மளுடைய நண்பர்கள் தானே, இவங்க கிட்ட எதுக்கு போட்டா போட்டி, வீண் பெருமை, நீ நான் ரெண்டு பேரில் யாருன்னு பார்த்துடலாமா? இதெல்லாம் வேண்டாமே, நல்லா வாழலாமே, மற்றவங்கள மாதிரி நம்மளும் சந்தோஷமாக குடும்பமாக ஜாலியாக இருக்கலாமே, இயேசுவை போல் நம்மளும் மாறலாமே. இது எல்லாமே நடக்கணும்னா கிறிஸ்து உங்களுக்குள் இருந்தால் இது எல்லாமே நடக்கும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான். கிறிஸ்து தாங்க நமக்கு தலையாக இருக்காரு, நம்மெல்லாம் அவருடைய சரீரம். அவரை போல் வாழலாம், அவரை போல் நாமளும் ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருக்கலாம். கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக இருக்கார். நம்மளோட வாழ்க்கையின் முன்மாதிரி கிறிஸ்துவானவர். அவரை போல் வாழ்வோம்.